சில வார்த்தைகள் பேசுவார்கள். மைதிலி ஆசிரியர், சுசிலா ஆசிரியர், வாருங்கள்.
வணக்கம். இந்த பள்ளி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு எங்களை போல இருக்கிற சில பெற்றோர்களால் எங்கள் குழந்தைங்க இந்த வயசுல இருந்தாங்க. நம்ம குழந்தைங்க தமிழ் எழுத படிக்கிறது முக்கியம், நம்ம கம்யூனிட்டி குழந்தைங்களோட இருக்கிறது முக்கியம், நம்ம கலாச்சாரத்தை கற்றுக்கிறது முக்கியம்னு கவர்மெண்ட்டை போய் கேட்டோம். கொடுத்தாங்க. முதல் முதல் பெல் ஹை ஸ்கூலில் கொடுத்தாங்க இடம். அது அங்கேருந்து ஆரம்பித்து has come a long way. High school கொடுத்த போது நம்ம குழந்தைங்களுக்கு காலு கூட எட்டாது நாற்காலியில் உட்காந்தாங்கன்னா, ஏன்னா அவங்களுக்கும் புதுசு அது இந்த ப்ரோக்ராம் இருக்கிறது. ஆனால் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கணும் Ottawa Carleton district school போர்டுக்கும் ஒன்டாரியோ கவர்மெண்ட்டுக்கும். அவங்க குழந்தைங்க அவங்க தாய்மொழியை கற்றுக்கிறது ரொம்ப முக்கியம்னு அவங்க நினச்சது, அவங்க நினச்சதுனால தான் நமக்கு இதெல்லாம் நடக்குது. அந்த தமிழ் பள்ளி இவ்வளோ மேலே வந்து அதுக்கப்புறம் ராபர்ட் கோர்டன் ஹை ஸ்கூல் கொடுத்தாங்க, அங்கே வந்தோம். அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் கொடுத்தாங்க. மூணாவதாக இங்கே வந்ததுலேருந்து இங்கே தான் இருக்கோம். இந்த தமிழ் பள்ளி எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பையன் பொண்ணெல்லாம் இங்கே தான் வளர்ந்தாங்க. பொண்ணெல்லாம் வந்து தமிழ் பேசி பேசுறது நம்ம வீட்டில் பேசுறதுனால வரும். ஆனால் எழுத படிக்கிறது அதுக்குன்னு ஒரு இடம் இருந்து அங்கே ஒருத்தர் சொல்லி கொடுக்கும்போது நல்லா வருதுங்கிறது என்னோட என்னோட அபிப்பிராயம். இங்கே வந்து அப்போ குழந்தைங்க இங்கே ஃப்ரெஞ்சு இமர்ஷனும் படித்ததுனால நம்ம குழந்தைங்கெல்லாம் ட்ரைலிங்குவலாக இருக்கிறாங்க. இப்போ ஃப்ரெஞ்சு பேசி எழுதுறாங்க, தம் இங்கிலீஷ் பேசி எழுதுறாங்க, தமிழ் பேசி எழுதுறாங்க. அவங்களெல்லாம் இந்தியாவுக்கு கூட்டிகிட்டு போகும்போது எங்கள் குடும்பத்தினர்லாம் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, எப்படி உன் குழந்தைங்க தமிழ் பேசுகிறாங்க. இன்ஃபேக்ட் ஒரு ரெண்டு வாரம் முன்னாடி டொரண்டோவில் பொண்ணு வந்து ஒரு கிரகப்பிரவேசத்துக்கு போயிருந்தாங்க. எங்கள் ரிலேட்டிவ் வீட்டுக்கு அவங்க அம்மா வந்திருந்தாங்களாம். அவங்க இவன் இங்கிலீஷில் பேசியிருக்கா இப்படின்னு தயங்கினாங்களாம். அவங்க முகத்தை பார்த்துட்டு இவர் நினைச்சாலும் ஒருவேளை அவங்களுக்கு இங்கிலீஷ் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இல்லை போல இருக்குன்னு தமிழ் பேசுவேங்க நான் ஆரம்பித்தோன்னே அவ்வளோ நல்லா பேசிகிட்டு இருந்தாங்க அவங்க சந்தோஷமா அப்படின்னா. ஸோ நீங்கள் எல்லாம் குழந்தைங்களையும் இங்கே ஒழுங்காக வர்றதை பார்த்து சந்தோஷம். அதை விட பெற்றோர்களுக்கும் நன்றி சொல்லணும். நீங்கள் இதுக்கு ஒத்துழைச்சாதான் குழந்தைங்க இங்கே வர முடியும். இது இவ்வளவு நல்லா இத்தனை வருஷம் நடக்கிறத பார்த்தது மனசுக்கு ரொம்ப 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 சந்தோஷமா இருக்கு. உங்கள் எல்லாருக்கும் நன்றி. ஆசிரியர்கள் எடுத்து போட்டு சற்குணமலரோட தலைமையில் சுசீலா தான் முதல்ல தலைமையாக இருந்தாங்க. சுசீலா சர்க்குணமலர் எடுத்து போட்டு பண்ணாங்க. இது இவ்வளவு நல்லா வளர்றதை பார்த்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எல்லோருக்கும் இதை நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுல ரொம்ப மகிழ்ச்சி. நன்றி.
உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த நிறைவான பள்ளியை பார்த்து பார்த்து மிகவும் ஆனந்தமாக இருக்கிறது. முதலில் இங்கு ஆர்வமாக தமிழ் படித்து வரும் பிள்ளைகள் அனைவருக்கும் என் பாராட்டுதல்களும் வாழ்த்துக்களும். அடுத்ததாக இந்த குழந்தைகளுக்கு வழிகாட்டி அவர்களை இங்கு அழைத்து வந்து அவர்களை தமிழ் படிப்பதற்கு ஊக்குவிக்கும் பெற்றோர்களுக்கு எனது பாராட்டுதல்களும் வாழ்த்துக்களும். மூன்றாவதாக தவிர நான் நன்றி சொல்ல விரும்புவது தமிழ் ஆசிரியர்கள். குறிப்பாக எங்களது பழைய ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். கஸ்தூரி அவர்களும் யசோதா அவர்களும் வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கும் எனது பாராட்டுதல்கள். மைதிலி அவர்கள் சொன்னார்கள், தமிழ் மொழி குழந்தைகளுக்கு படிப்பது எவ்வளவு முக்கியமானது என்று. அதை நான் நூறு சதவீதம் அதையும் ஆமோதிக்கிறேன். உங்கள் அனைவருக்கும் என் பாராட்டுதல்களையும் வாழ்த்துக்களையும் சொல்லி என்னை பேச அழைத்ததற்கு நன்றி சொல்லி உங்களை மறுபடியும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி சுசிலா ஆசிரியர், மைதிலி ஆசிரியர் அவர்களே. இவர்களின் வழிகாட்டலுடன் இப்பள்ளி பன்னெண்டு வகுப்புகளாக இப்பொழுது உயர்ந்திருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் உங்கள் ஆதரவும் பிள்ளைகளின் ஊக்கமும் படிக்கும் ஆர்வமும் தான். நன்றி. இப்பொழுது மீண்டும் நிகழ்ச்சிகளுக்குள் போவோம்.